கதிரவேல் எங்க இருக்காரு? சரி, கொஞ்சம் மேலே எட்டி நின்னுங்க.
தெரியாம அப்படியே செக் பண்ண இல்லை, விளக்கு மறைக்கும். ஆ, ரைட் ரைட், ஓகே, சரி.
போதுமாண்ணே?
ஆ.
எல்லாம் கவரேஜ் பண்ணிட்டீங்களா?
ரைட்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. கொஞ்சம் காது கொஞ்சம் தள்ளிக்கு. இன்னொரு ஆள் கொடு.
முதலமைச்சர் யார் பையன் முதல்ல வாங்கிடுங்க.
அப்படியே கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஆ, எடுத்துங்க ராஜா. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ, சரி.
வருஷம் ஆச்சு, ஆனா தண்ணியே வரல. இந்த இருக்கு வீடு, இந்த இருக்கு வீடு, தண்ணி வர மாட்டேங்குது. தெருல 10 நாளைக்கு ஒருக்க வரும்.
இல்ல, அது ரெண்டு லைன் இருக்கு.
ஆமா.
தெரு லைனா
சார், எங்களுக்கு இன்னும் தோண்டவே செய்யல.
தெரு லைன் போட்டது நிப்பாட்டிட்டு வேற பழைய லைன்ல கொடுத்தா சரியா வருமா? சரவணன் வரலையோ?
சரி, தண்ணி
செஞ்சா சரியா இருக்கும்.
மறுபடியும் வேலை பார்க்க தான் செய்யணும். கட் பண்ணிட்டு திருப்பி
இல்ல, அதுக்கு பேமெண்ட் ஃபுல் ஆயிட்டா அது நம்ம சரிப்படுத்தணுமே.
பைப்பு மட்டும்தான் இருக்கு, நல்ல எப்படி கழட்டிட்டு போயிட்டாங்க.
ஆமா.
லைனுக்கு தண்ணி குடுக்கல, குடுக்கல.
10 நாளைக்கு ஒரு தடவை வரும், இல்ல வாரத்துக்கு ஒரு நாள் வரும். திருப்பி
கலக்கிறதுனால போக மாட்டேங்குது.
என்ன இந்த தெருவுக்கு வர்ற தண்ணி இந்த
எப்படி பண்ணலாம்னு இவர் கையில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நாள்ல பண்ணிடலாமா? பண்ணிடலாம்ல. கதிரவேலண்ணே, இவரை ஒப்படைக்கும்.
சார் எங்களுக்கு தோண்டி
நீங்க ஒரு சைடுக்கு நல்ல தண்ணி கிடைக்கும், ஒரு சைடு கிடைக்காத இடத்துக்கு சரி பண்ணிடுங்க.
வீட்டு லைனே கொடுக்கல சொல்லுங்க.
சரியா?
அண்ணே இதை எப்போ கொடுப்பீங்க?
கொஞ்சம் வழி விடுங்க. எங்க
சரி, அதே என்னன்னு கொஞ்சம் பார்த்து
எங்களுக்கெல்லாம் வச்சு ஒரு வருஷம் ஆச்சு, ஆனா ஒரு சொட்டு கூட எங்களுக்கு
தண்ணி வரல. இல்ல, அதுலதான் ஒரு ஏரியாவுக்கு 2 தண்ணியும் வருதாமா. வீட்டு நல்லியும் வருதா, ஜேஜேஎஸ் மில்ல விட்டதும் போட்டது வருது.
ஆனா இந்த தெருவுல வரும் ஒன்றாட்டம். இங்க வாரத்துக்கு ஒரு நாள் தான் வரும். கேட்டா அங்க வேற ஆளு, வேற ஆளு, இங்க வேற ஆளுங்காங்க. இது என்ன கணக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
உங்க வீடு எங்க இருக்கு?
இந்த இருக்கு.
இதுல இதுலயும் பாத்துருங்க.
ஆமா, இதுலதான் இருக்கு. ஒரு வாரம் அப்புறம் இந்த முனிசாமிபுரம் பூரா நீங்க ஒரு நாள் ஒரு 7, 7:30க்கு வந்து பாருங்க முனிசாமிபுரத்தை,
ஈபின்னு சொல்லி பார்க்க சொல்லிடுங்க.
சுத்தமா கரண்டே கிடையாது.
அப்ப தெரியும் உங்களுக்கு. 7, 7:30க்கு ஒரு நாள் வாங்க, வந்து பாருங்க.
ஒரு காலம் கிடக்கு.
குப்பை வண்டியே வர மாட்டேங்குது.
எங்களுக்கு குப்பை வண்டியே கிடையாது.
மாசத்துல ஒரு நாள் கூட வராது குப்பை வண்டி.
எங்க தெருவுல
குப்பை வண்டி குப்பை வண்டி என்ன செய்ய
குப்பை வண்டியும் வராது. பாருங்க, வர மாட்டேங்குது.
அனுப்புங்க. நீங்க 11 தான் சுத்தி சுத்தி வரணும்.
எங்களுக்கு தெருவுல குப்பை வண்டியே கிடையாது.
அதான்
எங்களுக்கு காலம் பூரா நாங்க அள்ளி அள்ளி கொண்டு போய் கொட்டிக்கிட்டு தான் இருக்கோம்.
அப்படி வாங்க. குப்பை வண்டி கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பாருங்க. கொடுத்துடலாம். பூப்பாண்டியாபுரத்துல இருக்க தெருவில். அதே மாதிரி புதிய முனிசாமி வரவும் சகாய மாதா தகருக்கும் கூட 2 நாள் கழிச்சு இந்த டேங்கில் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்க சொல்லிடுறோம். இதில் கொடுத்துட்டா உங்களுக்கு தண்ணி சரியாகும். இதில் வந்து எத்தனை நாளில் கொடுத்துடலாம்?
இது ஒரு வாரத்தில் ஆகும்.
ஒரு வாரம் ஆகும். நீங்கள் ஒரு வாரத்தில் ரெடி பண்ணுங்க. அதுக்கு தட்டியும் தண்ணி பற்றாக்குறை இல்லாமல் கொடுத்துருங்க.
சரி.
ஒரு இதில் ஒரு வாரம், அடுத்த வாரம் அங்கே கொடுத்துட்றோம், இங்கே 2 நாளில் கொடுத்துட்றோம். கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இங்கே இந்த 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 லைன்ல இருந்து இங்கே கொடுக்க முடியுமான்னு பாருங்க.
அடுத்த வாரம் வந்து
இப்போ எந்த பக்கம்
பள்ளத்துக்குள்ள தண்ணி வரவே இல்லை. தண்ணி ஒரு பைப்ல வருது, ஒரு பைப்ல வரவே இல்லை.
இல்லைம்மா, அதுக்கு தான் என்ன சொல்கிறாப்புலன்னா அங்கிட்டு உள்ளதை வந்து கேட்டுவால் போட்டு கொடுத்துடலாங்காப்புல. அப்போ இங்கிட்டு வந்துட்டுனா இந்த தண்ணி சரியாக வரும். அதான் இவர் என்ன சொல்லுதாருன்னா, அண்ணன் இதே டேங்கில் இந்த சைடு கொடுக்க முடியும். இருங்கண்ணா, நீங்கள் தான்
இருங்க சரவணா, இது எங்க கொடுத்தா கரெக்டா இருக்கும். கரெக்டா
ரெண்டு லீக்கு தான் இருக்கு. அதை பார்த்து.
தண்ணி சொல்லுங்க.
ஆ.